உதயநிதி ஸ்டாலின் மரணத்தின் மூலமாக துணை முதலமைச்சர் பதவி முடிவுக்கு வருகிறது. உடனே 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 ஆரம்பிக்க நடக்க போகுது கூடிய சீக்கிரம். அவன் ஆவி அவனை விட்டு விலகுகிறது, அவன் ஆவி அவனை விட்டு விலகுகிறது, அவன் ஆவி அவனை விட்டு விலகுகிறது. இது கடவுள் சொன்ன வார்த்தை, என் வார்த்தை அல்ல. இந்த மாதிரி நிறைய வசனங்கள் போடுகிறோம், நம்ம வாசி பாருங்க, படிச்சு பாருங்க, பாருங்க, டிவியில் போட்டு பாருங்க. கடவுள் சொன்ன வார்த்தை ஆவினா தெரியும் உங்களுக்கு. உதயநிதி ஸ்டாலின் ஆவி விட்டு விலகுனா மரணம் கொடுக்கப்படுகிறது. கடவுள் சொன்ன வார்த்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். தயவு செய்து துர்கா ஸ்டாலின் அவர்களை சாதாரண எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், விவரிக்க வேண்டும் என்றால், கேட்க வேண்டும் என்றால் என் அழையுங்கள், நான் கேட்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலில் மெயில் ஐடி கொடுத்துருக்கிறேன். அந்த மெயில் ஐடி மூலமாக என் முறை கான்டாக்ட் பண்ணி அந்த நேரம் உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறேன். எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? எனது மகனை பற்றியும் என் கணவனை பற்றியும் தீர்க்க தரிசனம் சொல்லி நீ சொல்றதுக்கு உனக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் நான் சொல்றேன். உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என்ன சாதி?